mithuna rasi மற்றும் மிதுன லக்னத்துக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த mithunam அப்படின்னு சொல்லிட்டாலே இவங்க புத்திசாலியாக இருப்பாங்க, அறிவாற்றல் அதிகமாக இருக்கும், பேச்சு அதிகமாக பேசுவாங்க, நண்பர்கள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ புத்தி கூர்மை அதிகமாக இருக்குன்னா என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, தலைக்கணம் அதிகமானால் அதையும் நம்ம தான் சேர்த்து சுமக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்னா இவங்க வாயால் நிறைய பிரச்சனைகளை சம்பாரிச்சுக்குவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில் என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ மிதுனத்துக்கு எப்படி வாழ்க்கை துணை அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பொருளாதாரத்தில் ஸ்டேபிளான ஆள், இவங்களோட தகுதி கூட உள்ள ஆள், அதாவது படிப்பு அல்லது பொருளாதாரம், இது ரெண்டுலேயுமே கூட இவங்களோட அதிகமான ஒரு தகுதி உடைய நபர் தான் இவங்களுக்கு வாழ்க்கை துணை வருவாங்க. அதாவது இவங்க வந்து பிகாம் படிச்சிருக்காங்க அப்படின்னா, யார் mithunam படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எம்காம் படிச்சிருப்பாங்க. இவங்க பிஎட் தான் முடிச்சிருக்காங்கன்னா அவங்க பிஹெச்டி முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி படிப்புலையும் பொருளாதாரத்துலையும் இவங்களோட தகுதி உயர்வான ஒரு வாழ்க்கை துணை தான் இவங்க மிதுனத்துக்கு அமையும். ஸோ இவங்க mithunam பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் திருமணத்தை நடத்திக்கணும். ஏன்னா ஏழு கூடையவன் குரு வர்றாரு, சன்னியாச யோகம்னு பேர் இதுக்கு. ஸோ சீக்கிரம் திருமணம் பண்ணல அப்படின்னா திருமணங்கள் ரொம்ப காலதாமதமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட வரும். இவங்க முதன் முதலாக வாழ்க்கை துணை சந்திக்கும் போது அவங்க மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவாங்க. ஸோ அதை வச்சு அவங்க வாழ்க்கை துணையை தெரிஞ்சுக்கலாம். இப்போ mithunam அப்படின்னு எடுத்துக்கும்போது வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப கௌரவம் பிடிச்சவங்களா வருவாங்க. தன்னுடைய கௌரவம் எப்பவும் குறையக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக அவங்க இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து mithunam வந்துட்டு வாழ்க்கை துணைகிட்ட ரொம்பவுமே விட்டு கொடுத்து போகணும். அதிகமாக தன்னுடைய அறிவாற்றலை அவங்கள்ட்ட காட்டிடக்கூடாது. அப்படி காட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான பிரச்சனைகளையும் இவங்க சந்திக்க வேண்டி வரும். ஏன்னா மிதுனத்துக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. ஒரு வார்த்தை தன்னை பற்றி தப்பாக சொல்லிட்டாலும் உடனே அவங்கள எந்த ஒரு செகண்ட்லையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, திரும்பி பார்க்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் வாழ்க்கை துணை அமையும். ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க. ஆனால் தன்னுடைய கௌரவத்துக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா எதையும் தூக்கி எறிய அவங்க தயாராக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அவங்களுடைய கேரக்டர் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா சமூக கட்டுப்பாடு, சமூக அந்தஸ்து இதெல்லாம் ரொம்ப தெளிவாக ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. தனக்குள்ள வட்டத்துக்குள்ளே ரொம்ப கரெக்டாக வாழ்வாங்க. அந்த வட்டத்தை மீறி வாழ மாட்டாங்க, அந்த வட்டத்துக்கு வெளியில் வர மாட்டாங்க. ஸோ பொருளாதாரம் இவங்கள்ட்ட எப்போவுமே ஸ்டேபிளாக இருக்கும். மிதுனத்துக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைகிட்ட பொருளாதாரத்தில் ஒரு சரிவு அப்படிங்கிறது எந்த காலகட்டத்திலையும் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணணும், mithunam என்ன பண்ணணும்னா வரக்கூடிய வாழ்க்கை துணைகிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக நடந்துக்கணும். தேவையற்றதை பேசக்கூடாது. ஆனால் பேச்சு தான் மிதுனத்தினுடைய பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்திக்கும். தன்னுடைய பேச்சினால அதிகமான பாதிப்புகளை சந்திச்சுக்கும். mithunam அப்படின்னு சொல்லிட்டாலே காதலிச்சு திருமணம் அப்படின்றது கிடையாது. காதல் திருமணம் அப்படின்றது வாய்ப்பு இல்லை. ஆனால் நிறைய காதல் இருக்கும், ஆனால் சக்ஸஸ் ஆகாது. ஸோ அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்க தான் பெட்ரு. அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவுமே நல்ல ஒரு அமைப்பில் இருக்கும். அடுத்து குழந்தை அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிதுனத்துக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக தான் பிறக்கும். எப்படி ரிஷபத்துக்கு சொன்னோமோ அதே மாதிரி தான் மிதுனத்துக்கும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக தான் பிறக்கும். அப்படி பிறந்தாலும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் பொருளாதாரத்தில் இவங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு குழந்தை பிறந்தோன்னா தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு போகும் mithunam அப்படின்ட்டாலே. ஸோ எப்போ இவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்குதோ அப்போ தான் இவங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது மிதுனத்துக்கு உண்டு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு தொழில் பண்ணாங்க அப்படின்னா மனைவியோட பேரில் பண்ணணும். மனைவியோட பேரில் பண்ணாங்கன்னா தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு போகும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும். ஆனால் mithunam பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை தொழிலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பேரளவில் அவங்க பேரை வச்சுக்கலாம், பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மாமனாருடைய சப்போர்ட் நிறைய இருக்கும் மிதுனத்தை பொறுத்தளவுக்கு. மாமனார் பொருளாதாரத்தில் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. கடன் வாங்கக்கூடாது mithunam. கடன் வாங்கிட்டால் வாழ்க்கை வந்து பிரச்சனையை கொடுக்கும். கடன் வாங்க மாட்டாங்க பெரும்பாலும். அப்படி கடன் வாங்கினாங்கன்னு சொன்னால் பெரிய தொந்தரவுகளை இவங்க சந்திக்க வேண்டி வரும். ஸோ கடன் வாங்க வேண்டிய அவசியம் மிதுனத்துக்கு வராது. சில கட்டாய சூழ்நிலைகளை வாங்கும்போது அது பாதிப்புகளை கொடுக்கும். குழந்தைங்களால் முன்னேற்றம், குழந்தைங்க வளர வளர இவங்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வரும். ஆண் குழந்தை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. ஆண் குழந்தைங்களால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் mithunam சந்திக்கும். குழந்தைங்க அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். குழந்தைங்க பிறந்ததுக்கு பின்னாடி இவங்களுக்கு வளர்ச்சி உண்டு. குழந்தைங்க பிறக்கிற வரைக்கும் இவங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும். குழந்தை இல்லை அப்படின்ற அமைப்பு மிதுனத்துக்கு கிடையாது. குழந்தையும் உண்டு, குழந்தைங்களால் அதிர்ஷ்டம் உண்டு, குழந்தைங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சந்திப்பாங்க mithunam. ஆனால் மனைவியினால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும் மிதுனத்துக்கு. நிறைய mithunam பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அல்லது mithuna rasi ஃபேமிலிக்குள்ளே நுழைஞ்சிட்டா மனைவிகிட்ட பேசுறது இல்லை, தனிமையை அதிகமாக தனிமையிலே ஈடுபடுவாங்க. ஸோ அந்த அமைப்பு அப்படின்றது மிதுனத்துக்கு உண்டு.